Peace begins with the smile. புன்னகையின் மூலம் நீங்கள் அமைதியை பெறுவீர்கள். மதர் தெரசா அவர்கள் சொன்னது. இது என் வாழ்வில் பல நேரம் என்னை காத்துள்ள வாசகம். இதை நான் உங்களுடன் பகிர்வதில் மகிழ்கிறேன். நான் உங்கள் santhoshnambirajan. இந்த வாசகத்தை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தது எனது ஆத்ம நண்பர் லக்ஷ்மணராஜா அவர்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு நெருக்கடியில் இருந்தேன். அந்த நெருக்கடியில் இருந்து நான் சந்தர்ப்ப சூழ்நிலையால் வெளியில் வர முடியாது. ஒவ்வொரு நாளிலும் நான் அந்த நெருக்கடியை எதிர்கொண்டே ஆக வேண்டிய கட்டாயம். வெளியிலிருந்து என்னை பார்ப்பவர்கள் ஏளனமாக பார்த்தார்கள். அது எனக்கு புரிந்தது, தெரிந்தது. ஆனாலும் அந்த இடத்தை விட்டு என்னால் வெளியேற முடியவில்லை. அப்படி இருக்கும்போது என் நண்பரிடம் நான் சொன்னேன், மிகுந்த மன உளைச்சலாக இருக்கிறது. எதற்காக, யாருக்காக, ஏன், எதற்கு, எப்படி இந்த இடத்திலிருந்து நான் வெளியேற வேண்டும் என்றேன். ஆனால் சூழ்நிலை நான் வெளியே செல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அப்போது அவர் சொன்னார், இந்த அன்னை தெரசா அவர்கள் கொடுத்த வாக்கியத்தை, பீஸ் பிகின்ஸ் வித் ஸ்மைல். இதை நான் பரிச்சயார்த்தமாக செய்து பார்த்தேன். நீங்கள் சோர்விட்டிருக்கும் போதோ, ஏதோ பெருத்த இளைப்பு அல்லது மன உளைச்சல், மன வலி இருக்கும்போது ஒரு சிறிய புன்னகை உங்களை ஆசுவாசப்படுத்துகிறது, உங்களை மீட்டெடுக்கிறது. சொல்வதற்கு எளிய, ஆனால் செய்வதென்பது கடினம். மறுமுறை நீங்கள் ஏதாவது சிக்கலில், இக்கட்டில் மாட்டிக்கொண்டால், நெருக்கடியில் இருந்தால், மனம் பதட்டத்துடன் இருந்தாலோ, படபடப்புடன் இருந்ததாலோ, சிறிது மூச்சை இழுத்து விட்டு கொண்டு சிரியுங்கள். நீங்கள் சிரிப்பதை கண்ணாடியில் பாருங்கள். கண்ணாடியில் இல்லை என்றால் உங்கள் மொபைலில் ஃப்ரண்ட் கேமரா பார்த்து சிரித்துவிட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள். அந்த புகைப்படம் உங்கள் நிலவில், உங்கள் எண்ணத்தில், உங்கள் மூளையில் வேறொரு மாற்றத்தை உண்டாக்கும்.
எந்த பெரிய இழப்பும் எத்தகைய வலியும் இந்த ஒரு புன்னகையின் மூலம் நீங்கள் வெளியில் வரலாம். இதன இதனைத்தான் ஐயன் வள்ளுவன் அவர்கள் இடுக்கண் வருங்கல் நகுக என்று சொல்லியிருக்கிறார். இதை நான் பள்ளியிலே படித்தாலும் இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வயது ஆகிறது. இதை செய்து பாருங்களேன். உங்களுக்கு அடுத்த முறை எந்த நெருக்கடி வந்தாலும் புன்னகைத்து பாருங்கள் கண்ணாடியில். ஒரு புன்னகை உங்கள் சூழ்நிலையை மாற்றும், உங்களை ஆசா ஆசுவாசப்படுத்தும், உங்கள் மனதை நிம்மதியடை செய்யும், உங்கள் சிந்தனையை மாற்றி அந்த சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கு வேறு ஏதாவது யோசனைகள் இருக்கும். ஒன்றே ஒன்றை மட்டும்தான் நாம் மீட்க முடியாது, அது உயிர். உங்கள் நெருக்கமானவர்களுடைய உயிரோ அல்லது நம் குடும்பத்தினரோ பிரிந்தால் நம்மால் சிரிக்க முடியாது. அழுது தீர்த்துவிட்டு அவர்களுடன் வாழ்ந்த அந்த நினைவுகளை நினைத்து சிரியுங்கள், புன்னகையுங்கள். இந்த வாழ்க்கை என்பது நினைவுகள் எனும் சிலந்தி வலையால் பின்னப்பட்டது. இந்த இனிய நினைவுகளுக்காகத்தான் நாம் பெரும் பணம் சம்பாதிக்க விரும்புகிறோம், பிரியப்பட்டவர்களுடன் நேரத்தை செலவிடுகிறோம். அதனால் உயிர் போகிறதை தவிர மற்ற எது நடந்தாலும் சிரியுங்கள், புன்னகையுங்கள். முதலில் புன்னகையுங்கள். உங்களை நினைத்தே நீ உங்களுக்கு சிரிப்பு வரலாம். உங்களை வெளியிலிருந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், சொல்வதெல்லாம் எளிது, இதை செய்வது கடினம். ஆனால் எந்த ஒரு பயிற்சியும் தொடர்ந்து செய்தால் மிக எளிதாக வெளியில் வந்து விடலாம். நீங்கள் சிரிக்க சிரிக்க உங்கள் பிரச்சனைகள் காணாமல் போகும். நீங்கள் பதட்டமடைந்தாலோ அழுதாலோ மனச்சோர்வு கொண்டாலோ அது பல்மடங்கு பெருகி மேலும் மேலும் உங்களை துன்பத்தில் ஆழ்த்தும். துன்பத்திலிருந்து உங்களுக்கு வெளிவரக்கூடிய ஒரு நம்பிக்கை இந்த புன்னகை. இது மிக எளிய மருந்து. செய்து பாருங்கள். எவ்வளவு பணம் இழந்தாலும் மீண்டும் உங்கள் திறமைக்கு நீங்கள் அதனை மீட்டுவிட முடியும். உங்கள் பேருக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டால் இந்த உலகம் விரைவில் அதை மறைந்துவிடும். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் நீங்கள் நல்லது செய்தால் அந்த களங்கம் உங்களிடமிருந்து காணாமல் போய்விடும். வேறென்ன இருக்கிறது? பதட்டமோ படபடப்போ பொறாமையோ காழ்ப்புணர்ச்சியோ அனைத்தும் உங்களை கொல்லும் ஒரு தற்கொலைக்கு சமமான ஒரு விஷயம். ஆனால் புன்னகை உங்களை மீட்டெடுக்கும், உங்களை உங்களுக்கு அடையாளம் காட்டும்.
அதனால் இடுக்கண் வருங்கல் நகுக.
சிரிக்க சிரிக்க உங்கள் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு விடலாம்.
Peace begins with smile. இதனை நிறைவு செய்வதற்கு முன் நான் ஒரு புன்னகை செய்து கொள்கிறேன். நீங்களும் ஒரு புன்னகை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் santhoshnambirajan.